கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான சூறாவை கொண்டு வந்திருக்கோம். முக்கியமாகவே பெண்களுக்காக. நீங்க எத்தனையோ சூறாக்களை எல்லாம் ஓதி இருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த சூறாக்கள், இதில் இருக்கக்கூடிய வசனங்கள் ரொம்ப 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 சிறப்பானது. அதுவும் பெண்களுக்காக முக்கியமா நம்ம சொல்லணும். ஆண்களும் இதை ஓதி பலனடையலாம். ஆனாலும் பெண்களுக்கு இன்னும் வந்து பலனுள்ளதாக இருக்குது. அதனால பெண்களுடைய பலனை கருதி நம்ம இதை போடுறோம். முக்கியமா ஆண்களாகட்டும், முக்கியமாக உங்களுடைய கணவராகட்டும், பிள்ளைகளாகட்டும், அவர்கள் வந்து உங்க பேச்சை கேட்கணும், உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும், அவர்கள்ட்ட ஒரு நல்ல மாற்றம் வரணும், நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியணும், அவங்களும் நல்லபடியாக வளர்ந்து கொண்டே போகணும். அதே மாதிரி நானும் வந்து என்ன பண்ணணும், நல்லா இருக்கணும், நல்ல வசதியா வாழணும், என் தேவையெல்லாம் நிறைவேறி எனக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு ஆசை இருக்கும். பொதுவாக வந்து நிம்மதியான வாழ்க்கை தான் முதல்ல ரொம்ப முக்கியம். நமக்கு காசு இல்லாட்டினாலும் நிம்மதி போயிடும், வீட்டுல ஆதரவு இல்லாட்டினாலும் நிம்மதி போயிடும், பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தாலும் நிம்மதி போயிடும், அவங்க முன்னேறாம இருந்தாலும் நமக்கு நிம்மதி போயிடும். அதனால இது அத்தனையுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இந்த ஒரு சூறா உங்களுக்கு இருக்கும். மொத்தமா இதுல 60 வசனம் இருக்கும். இந்த ஒரு சூறாவுல 60 வசனங்கள் இருக்கும். 60 வசனத்தையும் நம்ம ஓதுறதுக்கு 5 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷம் தான் ஆகும். நீங்க வந்து ஒட்டுக்கா ஓதி ஒரு தடவை ஓதிக்கலாம். அப்படி இல்லாட்டினா உங்களுக்கு இன்னொரு மெத்தட் சொல்றேன் பாருங்க. ரெண்டு விஷயம் வந்து இதுல ரெண்டு விதமான பலன்கள் இருக்கு. முதல் 10 ஆயத்தை மட்டும் கூட நம்ம வந்து ஓதலாம். அப்ப பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது முழு சூறாவாகவும் நீங்க ஓதி பலனடையலாம். அப்படி இல்லாட்டினா முதல் 10 வசனங்களாகவும் நம்ம இதை வந்து ஓதி பயனடையலாம். அந்த சூறா தான் பாத்தீங்கன்னா சூரா 44ல வரக்கூடிய அந்த துகான் சூரா. குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சூறாக்கும் நிறைய சிறப்புகள் இருக்கு, நிறைய பலன்கள் இருக்கு. ஒவ்வொரு எழுத்துக்குமே நமக்கு 10க்கு மேல நன்மைகள் இருக்கு. இருந்தாலும் ஒவ்வொரு சூறா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தை வலியுறுத்தக்கூடியதா இருக்கும். அதனால ஒவ்வொரு தேவைகளையும் வந்து பூர்த்தி செய்யக்கூடியதாகவும் காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரியும் ஒரு மனிதனுக்கு தினமும் நினைவுபடுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் அந்த சூறால இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த துக்கான் சூறா ஏன் இவ்வளவு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, துக்கான் சூறா முழுவதுமாக அல்லாஹ் என்ன பண்றான்னா ஒரு மனிதனுக்கு வந்து நினைவூட்டி கொண்டே இருக்கான், இந்த உலக வாழ்க்கையை பத்தியும் வறுமை வாழ்க்கையை பத்தியும். அதே மாதிரி இதுல வந்து ஒரு 2 நபிமார்களை பத்தி அல்லாஹ் சொல்றான். அதுல ஒரு நபி யாருன்னு பாத்தீங்கன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்கள் காலத்துல நடந்த ஃபிரௌனுடைய விஷயத்தை பத்தி அல்லாஹ் இதுல சொல்றான். அதே மாதிரி இன்னொரு நபி யாருன்னு பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய காலத்துல அங்க மக்கத்து காஃபிர்கள் செய்த ஒரு விஷயத்தை சொல்கிறான். இது ரெண்டுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. என்ன ஒற்றுமைன்னு பார்த்தா, ஃபிரௌன் என்ன பண்றான், என்னை தான் வணங்கணுங்கிறான். அதுக்கப்புறம் என்ன பண்றான், ஆணவத்தோடு நடந்து கொள்றான். நான் காலமெல்லாம் வாழ்ந்துட்டு தான் இருப்பேன், எனக்கு மரணமே வராது, நான் தான் இறைவன், நான் தான் அரசன்னு சொல்லி ஃபிரௌன் என்ன பண்ணியிருந்தான், ஆணவத்திலேயே அழிஞ்சு போனான். ஆனா கடைசியில அல்லாஹ் என்ன பண்ணா, அல்லாஹ் வந்து அந்த சூறால காட்டுறான், இரண்டாக நம்ம கடலை பிளந்து அவனை மூழ்கடித்து அவனையும் அவனுடைய அரசாங்கத்தையும் அவனுடைய ஆட்களையும் ஒட்டு ஒட்டுமொத்தமாக அழிச்சோம். இன்னைக்கு யாராவது உயிரோட இருக்காங்களா நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான். உண்மைதானே? இன்னைக்கு ஃபிரௌனை சேர்ந்தவங்க யாராவது இருக்கிறாங்களா? ஃபிரௌனுடைய குடும்பம், ஃபிரௌனுடைய கூட்டத்துல இருந்தவங்க அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியுமா? இல்ல. அந்த இடமும் அழிஞ்சு போச்சு, எல்லாமே என்னாச்சு, அழிஞ்சு போச்சு. அதை வந்து அல்லாஹ் இதுல சுட்டி காட்டுறான். ரெண்டாவதா வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல அங்கிருந்த காஃபிர்கள் என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னா, எங்களுக்கு மரணம் வரும், ஆனா மரணம் வந்ததுக்கு பிறகு நாங்க எழுப்பப்பட மாட்டோம், அப்ப நீங்க வந்து எழுப்பப்படுவோம், தண்டனை கொடுக்கப்படுவோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பொய் தான், அப்படிலாம் ஒண்ணு இல்லை, நான் வாழ்ற வரையும் நாங்க எங்க இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு அப்படியே இறந்துட்டு அப்படியே நாங்க அதோட முடிஞ்சு போச்சு எங்க காலம், அதனால வந்து நீங்க சொல்றதெல்லாம் நாங்க ஃபாலோ பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து அவங்க புறக்கணித்து கொண்டே இருந்தாங்க. இந்த ரெண்டு சம்பவத்தையும் துகான் சூறால அல்லாஹ் வைக்கிறான். வைத்து என்ன பண்றான், மனிதர்களுக்கு படிப்பினை கொடுக்குறான். ஒவ்வொரு நாளும் அதை நினைவுறுத்தக்கூடிய விஷயங்களாக அதுல இருக்கு. அது இல்லாம அல்லாஹும் இந்த சூறால வந்து மறுமையை பத்தியும், மறுமையில நல்லடியார்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய கூலியை பத்தியும், அதே மாதிரி வந்து நரகத்தை பத்தியும், நரக தண்டனை வந்து எவ்வளவு கொடியது, அங்க என்னெல்லாம் இருக்கும், முள்ளு செடி இருக்கும், அங்க வந்து நெருப்பு வந்து இப்படியெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு விவரிச்சு அல்லாஹ் வந்து துகான் சூறால இறக்கியிருக்கான். இந்த துகான் சூறாவை நீங்க தினமும் ஓதி வருவது ரொம்ப சிறப்பாகும். தினமும் ஒரே ஒரு தடவையாவது ஏதாவது ஒரு நேரத்துல ஓதலாம். இல்ல 60 வசனம் இருக்குதுன்னு தான் பேரு. எல்லா வசனங்களும் பாருங்க குட்டி குட்டி வசனங்களா இருக்கும். எதுவுமே வந்து ஒரு 5-6 வார்த்தையை தாண்டாதுன்னு தான் சொல்லணும். 60 வசனமுமே ஒரு ஒரு லைன்ல சின்ன சின்னதாக தான் வந்து இருக்கும். நீங்க வந்து குர்ஆன் ஆப் போட்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். இல்ல ரெண்டாவது மெத்தட் சொல்லுங்க அப்படின்னு கேட்டா அந்த ரெண்டாவது மெத்தட் தான் முதல் 10 வசனங்கள். இப்ப நான் ஸ்கிரீன்ல போட்டிருக்க பாருங்க, அது அதோடைய தமிழ் வசனங்கள். இந்த 10 வசனங்கள் இருக்கு பாருங்க. இந்த 10 வசனங்களை நீங்க என்ன பண்ணுங்க, தினமும் 3 முறையில இருந்து 15 முறை வரை நீங்க ஓதிக்கொள்ளுங்க. அப்படி நீங்க ஓதி வருவதனால என்ன ஆகுதுன்னா உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படுது, உங்களுக்கு செல்வங்கள் வந்து என்ன ஆகுது, வந்து சேருது உங்களுக்கு. அதே மாதிரி உங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, உங்க பேச்சை கேட்பாங்க, உங்களுடைய கண்ணியமும் மரியாதையும் வளரும். நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்க வீட்டிலேயே வந்து எல்லாமே கிடைச்ச ஒரு அதிர்ஷ்டசாலியா சந்தோஷமா நீங்க என்ன பண்ணுவீங்க, வாழ்வீங்க. பிள்ளைகளிடத்துலையும் கணவரிடத்துலையும் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். அவங்க உங்க பேச்செல்லாம் கேட்பாங்க. அவங்களுடைய லாபமாகட்டும், அவங்களுடைய வியாபாரம் வந்து செழிப்படைகிறதாகட்டும், இல்ல அவங்களுடைய திருமண வாழ்க்கை நல்லதா அமைகிறதாகட்டும், இல்ல அவங்களுடைய படிப்புகள் வந்து நல்லதா அமைகிறதாகட்டும் சொல்லிட்டு அவர்களுக்கு தேவையானதும் என்ன ஆகும்னா அவர்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே நேரத்துல இந்த 10 வசனத்தை நீங்க ஓதும் போது வெறும் வசனங்களாக ஓதாம பொருளோடு சேர்த்து ஓதுங்க. ஏன்னா அந்த சூறாவுடைய முழு பலனே அந்த பொருள்ல தான் இருக்குது. அதோடு சேர்ந்து ஓதும் போது தான் நமக்கு சீக்கிரமா அதனுடைய பலன் கிடைக்கும். இப்ப அந்த 10 வசனம் மட்டும் சும்மா ஒரு ஒரு வார்த்தை தான் இருக்கும். அதை நான் ஓதி அதனுடைய தமிழ் அர்த்தம் என்ன அப்படிங்கிறது, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கறத நான் சொல்றேன். அதை உணர்ந்து ஓதுங்க, உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஹாமீம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஆரம்பிக்கும். அப்படிதான் வந்து அறிவிப்புகளே வரும். ஹாமீம் துகான் சூறாவை யார் ஓதுறாங்களோ அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், அவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும், அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு எல்லா விஷயங்களுமே கிடைக்கும், எல்லா விஷயங்களுமே வந்துரும்னு சொல்லிட்டு தான் நமக்கு அறிவிப்புலேயே வரும். அதனால துகான் சூறானாலும் சரி, ஹாமீம் சூறானாலும் சரி, உங்களுக்கு இதே சூறா தான். அடுத்து ரெண்டாவது வசனம், வல் கிதாபில் முபீன், தெளிவான இவ்வேதத்தின் மீது சத்தியமாக. அல்லாஹ் என்ன பண்றான், குர்ஆனின் மீது சத்தியம் செய்து சொல்கிறான். இன்னா அஞ்சல் நாகு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின் இன்னா குன்னா முந்திரீன்.
நிச்சயமாக நாம் அதனை பாக்கியமிக்க இரவிலே இறக்கினோம், நிச்சயமாக அதன் மூலம் அச்சமூட்டி எச்சரித்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதாவது வந்து லைலத்துல் கத்ர் இரவுல தானே அல்லாஹ் வந்து இதை இறக்கினான். அது ஒரு பாக்கியமிக்க இரவு. அந்த இரவுல தான் நம்ம இதை இறக்கி, இதை இறக்கின நாள்ல இருந்து இதை கொண்டு மனிதர்களை நம்ம வந்து அச்சமூட்டி எச்சரிச்சுட்டே இருக்கிறோம். அவர்களை நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம், வழி திருத்திட்டே இருக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அது இல்லாம அடுத்த வசனத்துல ஃபீஹா யுஃப்ரகு குல்ல ஹம்ரின் ஹக்கீம், அதில் முக்கியமான ஒவ்வொரு விஷயங்களும் தீர்மானிக்கப்படுகிறது. அப்ப நம்மளுடைய ஒவ்வொரு விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் தீர்மானிக்கிறான், தீர்மானிக்கப்படுகிறது. குர்ஆன் நமக்கு வந்து நேர்வழியாக தான் வந்து நம்ம வாழ்க்கையில வந்திருக்குது. அடுத்தது அம்ரம் மின் இந்தினா இன்னா குன்னா முர்ஷலீன், அக்கட்டளை நம்மிடமிருந்து வந்ததாகவும் நாம் நிச்சயமாக தூதர்களை அனுப்புபவர்களாகவே இருந்தோம். அதாவது இது யார்கிட்ட வந்துச்சு, என்னிடத்துல இருந்து தான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அது மட்டும் இல்ல, தூதர்களை நாங்க அனுப்பினோம், தூதரும் என்கிட்ட தான் வந்தாங்க, வேதமும் எங்கிட்ட இருந்து தான் வந்துச்சு. நாம ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் இவங்களை அனுப்பாம இருந்ததே இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு ரஹ்மத்தன் மிர் ரப்பிக்கு, இது அல்லாஹ்விடத்துல இருந்து வந்த உங்களுக்கான ரஹ்மத் ஆகும். எனக்கு ரஹ்மத் கிடைக்க மாட்டேங்குது, பரக்கத்து கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்புறாங்க. நான் என்ன செஞ்சாலும் அது உருப்பட மாட்டேங்குது, ஒரு பரக்கத்தே இல்லை, நிம்மதியே இல்லை அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோம்ல. அல்லாஹ் சொல்றான், குர்ஆன் தான் உங்களுக்கான ரஹ்மத்து, அதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அதுல இருக்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றுங்கள், அதுல இருக்கக்கூடியதை தினந்தோறும் ஓதி வாருங்கள் நல்லா சொல்றான். ரஹ்மத்தன் மிர் ரப்பிக்கு இன்னஹு ஹுவ சமீஉல் அலீம், அவன் நிச்சயமாக கேட்பவனாகவும் தெரிந்தவனாகவும் பார்க்கிறவனாகவும் இருக்கிறான் அப்படின்னு சொல்றான். அப்படின்னா எல்லாமே அல்லாஹுவிற்கு தெரியும், எல்லாமே அல்லாஹ் பார்த்துட்டும் கேட்டுட்டு தான் இருக்கிறான். நீங்க எதுவுமே வந்து அல்லாஹுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய காரியங்களை பண்ணிட்டு இருக்கீங்க. அவன் உங்களுக்கு அனுப்பி வச்சுட்டு அவன் பார்த்துட்டு தான் இருக்கிறான். இன்னும் 7வது வசனத்துல பாருங்க, ரப்பி ஷமாவாத்தி வல்லர்லி வமா பைனஹுமா இன் குந்தும் மூக்கினீன், நீங்கள் உறுதியுள்ளவர்களாக இருந்தால் வானம் பூமியில் உள்ள, நீங்க உண்மையாலுமே உறுதி உள்ளவர்களா இருந்தா உங்களுக்கு வந்து கல்வி இருக்குது, ஞானம் இருக்குது, சிந்திக்கக்கூடிய திறன் இருக்கு, நீங்க வந்து சரியானவங்க தான் அப்படின்னு நீங்க நம்புனா நீங்க என்ன நம்பணும் தெரியுங்களா? வானம் பூமி ரெண்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அத்தனைக்கும் யார் ரப்பு? அல்லாஹ் தான் ரப்பு அப்படிங்கிறத நீங்க நம்பணும். அப்பதான் நீங்க உறுதியானவர்கள்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அடுத்தது லா இலாஹா இல்லாஹுவ யுஹி வ யுமீது ரப்புக்கும் வரப்பு ஆபா இக்குமுல் அவ்வளீன், வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன்தான் உங்களை உயிர்ப்பிக்கிறான், அவன்தான் உங்களை மரணமாக்க செய்கிறான். இன்னும் வந்து உங்களுடைய ரப்பு மட்டும் அவன் கிடையாது, உங்களுடைய மூதாதையர்களுடைய ரப்பும் அவன்தான். நீங்க மட்டும் இல்ல, உங்களுக்கு முன்னாடி வந்த எல்லா மனிதர்களும் உங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க, தலைமுறையினர்கள்னு சொல்லி அனைவருடைய ரப்பும் அல்லாஹ் தான் அப்படிங்கிறதை அல்லாஹ் சொல்றான். பல்ஹும் ஃபீ சக்கின் எல் அபூன், ஆனால் அவர்கள் சந்தேகத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஃபர்தகிப் யௌம தஹ்தி பிதுஹானின் முபீன். ஆகவே வானம் ஒரு தெளிவான புகையை கொண்டு வரும் நாளை நீங்கள் எதிர்பார்ப்பீராக. ஆனா இத்தனையும் சொல்லிட்டு அல்லாஹ் முதல் 8 வசனத்துல வந்து என்ன சொல்றான்? என்னை வணங்குங்கன்னு சொல்றான், நான் தான் உங்க ரப்புன்னு சொல்றான், நாம தான் வேதத்தை இறக்கணும்னு சொல்றான், அதை நம்புங்கன்னு சொல்றான், தூதர்களை இறக்கணும்னு சொல்றான். அத்தனையும் சொல்லிட்டு ஆனாலும் நீங்க என்ன பண்றீங்க? விளையாடி கொண்டிருந்தார்கள் அவர்கள், அதாவது சந்தேகித்து கொண்டிருந்தார்கள் நாம சொன்ன எல்லா விஷயத்திலையும். அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா, அந்த புகை சூழக்கூடிய நாள் வரும் பாருங்க, அந்த மறுமை நாள், அந்த கியாமத் நாள், அதை எதிர்பார்த்து காத்திருங்க, அன்னைக்கு உங்களுக்கு புரியும்னு சொல்லி அல்லாஹ் என்ன பண்றான்? எச்சரிக்கை கொடுக்குறான். அதனாலதான் இந்த 10 வசனங்களும் அல்லாஹுடைய அத்தனை அருட்கொடைகளையும் சொல்லி நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய நேர்வழியெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கடைசியா நம்பாதவங்களுக்கு எச்சரிக்கையும் கொடுக்கக்கூடியதா இருக்கிறனால தினமும் இதை ஓதுவது காரியங்களிலும் நமக்கு சிறப்பை கொடுக்கும், நம்மளுடைய ஈமான்லையும் தக்வாலையும் நமக்கு சிறப்பை கொடுக்கும்.